Hello friends, welcome to Jmomskitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் ஆடி வெள்ளி எப்படி போச்சு? இது வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மூணாவது வெள்ளி, ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. மூணாவது வெள்ளி தான் வந்து நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிடுவாங்க, பொங்கல் வைப்பாங்க கோவிலில் போய், அதெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. ஸோ உங்களில் இந்த வீடியோ பார்க்குறவங்களில் யாரெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை படையல் பண்ணீங்கன்றதை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சண்டே, ஸோ ஆடி அமாவாசை சூப்பராக போச்சு. நானும் வந்து ஆடி அமாவாசை படையல் பண்ணேன். அந்த வீடியோ கிளிப்பிங் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இப்போ வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆடி மாதம் வந்து கூழ் ஊற்றுறது சில பேருக்கு பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி பழக்கம் இருக்கவங்களில் நாங்கள் வந்து ஆடி கூழ் ஊற்றுறது பழக்கம். எனக்கு அம்மா வீட்லேயும் பழக்கம் இருக்குது, மாமியார் வீட்லேயும் பழக்கம் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து ஆடி மாதத்தில் கம்பல்சரி கூழ் ஊற்றிடுவேன். வளர்ப்பிறையில் வர வாரத்தில் தான் எப்பயுமே வந்து கூழ் ஊற்றுறது பழக்கம். அது வந்து ஒரு சில வருஷங்களில் கரெக்டாக மூணாவது வெள்ளி மூணாவது வாரம் வந்து வந்துடும். ஒரு சில வருஷத்தில் மட்டும் நாலாவது வாரம், அதாவது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நாலாவது வாரம் இப்போ வர்றது தான் வந்து வளர்ப்பிறை. ஏன்னா நேற்று தான் அமாவாசை. ஸோ அதனால் கூழ் ஊற்றும் போது நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்றது தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி வந்து கூழ் எப்படி காய்ச்சறதுன்ற வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், வேணும்னா செக் அவுட் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே மார்னிங் இந்த விலாகு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃப்ரைடேயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த வாரம் கூழ் ஊற்றுறோமோ அந்த வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம கூழுக்கு வந்து கேழ்வரகு கரைச்சி வச்சிடணும். ஒரு சிலர் வந்து கேழ்வரகு வாங்கி அதை வந்து ப்ராப்பராக கழுவி காய வச்சு அரைப்பாங்க. பட் நான் வந்து ஒரு 2 தடவை வந்து அந்த மாதிரி பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைம் பற்ற மாட்டேங்குது, ப்ளஸ்ஸு மழை வந்துடுதுன்றதுனால இந்த மாதிரி பவுடராகவே வாங்கிக்கிறது. கேழ்வரகு மாவுவே பேக்கெட்டில் கிடைக்குது, நிறையா பேருக்கு தெரியும். எல்லா வித சின்ன மளிகை கடையிலேருந்து சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. ஸோ நான் வந்து இந்த பிராண்ட் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணுமோ வாங்கிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து 1 கிலோ பேக்கெட், மொத்தம் வந்து அரை கிலோ பேக்கெட் 2 எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு பவுடர் நிறுத்திட்டு மீதி எல்லா மாவும் இதில் கொட்டிட்டேன். அந்த கொட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அந்த பாத்திரத்தில் சுற்றி மஞ்சள் தடவிட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சுருக்கேன். எப்பயுமே ப்ராப்பராக இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வந்து எங்கள் மாமியார், எங்கள் அம்மா அவங்கெல்லாம் செஞ்சதை பார்த்து அதை வந்து கற்றுட்டு நம்ம இப்போ செய்கிறது தான். யாரும் எதுவும் சொல்லி கொடுத்து பெருசாக நம்ம செஞ்சதில்லை. அவங்க செய்கிறத பார்த்து கற்றுக்கிறது தான். இது வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவு போட்டுட்டு நான் வந்து இந்த ஒரு பாத்திரத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்திருந்தேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைகிறேன். நான் வந்து சின்ன பாத்திரத்தில் தான் போட்டு கரைச்சி வைக்கிறேன். நீங்கள் பெரிய பாத்திரம் இருக்குது அப்படின்னா பெரிய பாத்திரத்தில் போட்டு கரைச்சிருங்க. பட் ஆனால் நம்ம வந்து கரைச்சிட்டு ஒரு துணி போட்டு இதை மூடி வைக்கணும். ஏன்னா வந்து எச்சில் படக்கூடாது சொல்லுவாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம பேசும்போது நம்மளோட எச்சி கூட படக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சுத்தமாக செய்யணுன்ற மாதிரி அதுக்காக தான் வந்து மஞ்சள் துணி போட்டு மூடி வச்சுருப்பாங்க. ஸோ நான் வந்து இருக்கிற மொத்த தண்ணியும் ஊற்றிட்டேன், மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வச்சோம் அப்படின்னா நல்லா புளிச்ச பிறகு மேலே எழும்பி வரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே கை விட்டு கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வைக்கணும். அதுக்காக தான் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கறது. ஏன்னா கட்டி முட்டி படக்கூடாது. அப்போ தான் வந்து ஃபுல்லாக நல்லா வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வந்து ஒரு தண்ணி பதத்துக்கு நல்லா நம்ம வந்து கரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பொங்கி வரும்போது சூப்பராக இருக்கும். அண்ட் வந்து புளிக்கணும் இல்லையா? ஏன்னா வந்து ஆடி மாதம் வந்துட்டாலே நம்மளுக்கு வந்து திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும், மாற்றி மாற்றி இருக்கும் கிளைமேட். பட் அதுலேயே வந்து நம்ம வந்து நல்லா புளிக்க வச்சு எடுத்து ஆக்கி வச்சோன்னா தான் நல்லாயிருக்கும் மறுநாள் கூழ் ஊற்றுறதுக்கு. ஏன்னா வந்து நம்ம மொத்தம் 3 நாள் ப்ராசஸ் நம்மளுக்கு எப்பயுமே கூழ் மட்டும். ஃபஸ்ட்டு ஃப்ரைடே வந்து நம்ம கரைச்சி வச்சிடணும். தண்ணி வந்து அது பத்தலை, அதனால் தண்ணி எடுக்கிறதுக்காக போனேன். ஸோ தண்ணி எடுத்து நம்ம நல்லா தாராளமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரைடே வந்து கரைச்சி வச்சிடணும். சாட்டர்டே வந்து நம்ம எடுத்து கூழ் ஆக்கணும் சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து நம்ம கூழ் ஊற்றுவோம் எப்பயுமே. இங்கே சென்னையில் நான் எப்பயுமே இப்படி தான் பழக்கம். ஸோ வெள்ளிக்கிழமை நம்ம கூழ் கரைச்சி வைக்கணும். சனிக்கிழமை வந்து கூழ் ஆக்கணும். நொய் அரிசி போட்டு கூழ் ஆக்கணும். இது வந்து எந்த அளவு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து 1/2 கிலோ பேக்கெட் ஒன்று போடுறீங்க அப்படின்னா அது குறைஞ்சது நம்ம 4 பேர் வந்து, ஐ மீன் எப்படி சொல்கிறது, ஒரு ஃபேமிலிக்கு தாராளமாக போகும். அதாவது வந்து நாங்கள் வந்து நார்மல் டைமில் வந்து கூழ் ஊற்றுற டைம் சாமிக்கு ஊற்றுறது இல்லாமல் சாதாரணமாக சம்மர் டேஸில் வந்து நான் கூழ் ஆக்குவேன். அப்படி வந்து ஆக்கும்போது 1/2 கிலோ பேக்கெட் மட்டும்தான் செய்வேன் எங்கள் ஃபேமிலிக்கு. அதுவே வந்து நாங்கள் வந்து 2 வேளை தாராளமாக காலையில் மதியானம் தாராளமாக குடிப்போம். கூழ் குடிச்சிட்டு பேலன்ஸ் கொஞ்சம் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து வச்சுட்டு மறுநாளுக்கு காலையில் குடிச்சிருவோம். ஸோ 3 வேளைக்கு நம்ம குடிக்க முடியும் 4 பேர் இருக்க ஃபேமிலியில். அதே வந்து மொத்தத்தில் ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா நம்ம 1/2 கிலோ பவுடர் போட்டு கரைச்சி வச்சிட்டோன்னா சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். 1/2 கிலோ பவுடர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 1/2 கிலோ நொய் அரிசி சேர்த்துட்டிங்கன்னா ஈக்குவல் குவான்டிட்டி தான் நான் எப்பயுமே போடுறது. நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும் கூழ். நம்ம வீட்டில் கூழ் வந்து எப்பயுமே சூப்பராக வரும். நான் வந்து இந்த வருஷம் வந்து நெக்ஸ்ட் வீக் ஊற்றுறதா இல்லை அதுக்கு அடுத்த வாரம் ஊற்றுறதான்னு எனக்கு தெரியல. நான் ஊற்றும் போது கண்டிப்பாக அந்த ஃபுட்டேஜும் நான் உங்களுக்கு எடுத்து கண்டிப்பாக கொடுக்குறேன். இது லாஸ்ட்டாக நம்ம வீட்டில் கூழ் ஊற்றுனப்ப எடுத்து வச்ச வீடியோ தான். ஸோ உங்களுக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் யாருக்காவது அப்படின்றதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு ரொம்பவே வந்து உகந்த மாதம். ஸோ அதனால் நம்ம ஆடி மாதம் கூழ் ஊற்றுறது, பொங்கல் வைக்கிறது, குலதெய்வம் கோவிலுக்கு போய் பொங்கல் வைக்கிறது, இப்படி உங்களுக்கு பிடிச்ச அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம். அதுபோல் வந்து ஆடி மாதம்னா நிறைய அம்மன் கோயில் ஃபேமஸாக வந்து நிறைய விஷயம் நடக்கும். 13 வாரம் கணக்குன்னு சொல்லுவாங்க. பெரிய பாளையத்தம்மன் கோவில் மட்டும் 13 வாரமும் ஆடி மாதம் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நார்மலாக வந்து 5 வாரம் கணக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து நம்ம சென்னையில் பார்த்திங்கன்னா மாங்காடு, அப்புறம் திருவேற்காடு, காளிகாம்பாள் கோவில், அதுக்கப்புறம் நம்ம பெரிய பாளையத்தம்மன், இப்படி நிறையா அம்மன் கோவில் இருக்குது இல்லையா? எல்லா அம்மனும் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். அதுக்கப்புறம் மயிலாப்பூர் வந்து முண்டக்கன்னி அம்மன், அதுக்கப்புறம் நம்ம டி நகரில் ஒரு அம்மன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய அம்மன் கோவில் இருக்குது. ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோவில்லாம் நிறையா இருக்குது நம்ம சென்னையிலேயே. நீங்கள் இது வரைக்கும் இதெல்லாம் எங்கேயும் போகல அப்படின்னா தயவுசெய்து போயிட்டு வாங்க. திருவேற்காடில் மட்டும் வேலை நடக்குது, அதனால் பக்கத்துலேயே வந்து மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ அந்த வீடியோ நான் வந்து அடுத்தது கொடுக்குறேன். பாப்பா பர்த்டே அன்றைக்கி நாங்கள் அங்கே போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்து கரைச்சி வச்சாச்சு. வாங்க அடுத்து என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து நல்லா வந்து மாவு கரைச்சி வச்சுட்டோம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து மேலே கவர் பண்ணணும். நம்ம வந்து இது தட்டு போட்டு மூடுற பழக்கம் இல்லை. இதில் வந்து வெள்ளை துணி எடுத்து, சுத்தமான வெள்ளை துணி எடுக்கணும். எடுத்து அதில் மஞ்சள் நனைச்சிட்டு இது மேலே போட்டு நல்லா வந்து கவர் பண்ணி கட்டிடணும். கட்டி வச்சுட்டு நம்ம அதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு வாசல்லே வெயில் அடிக்குது அப்படின்னா வாசலில் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மொட்டை மாடி வெயிலில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து புளிப்பு ஏறும். அதுக்கப்புறம் மறுநாள் வந்து நம்ம எடுத்து நொய் போட்டு காசணும். அது எப்படி பண்ணுறதுன்றதை ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரைடே ஈவினிங் தான் இந்த vlog continue பண்ணுறேன்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாத்திரங்கள்லாம் கழுவி வச்சுட்டேன் ஃபுல்லாக. இப்போ வந்து அடுப்பெலாம் தொடச்சிட்டு இந்த மாதிரி ஸ்டவ்வுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு கேஸ் ஸ்டவ் ரெடி பண்ணிவிட்டு இப்போ அரிசி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பொங்க பாத்திரம். சின்னதாக
மெயினான ஐட்டம் வித்தாச்சு.
சந்தோஷம்.
பிள்ளையார் மட்டும்தான் வரணும்.
இது வந்து
அப்புறம்
பார்த்துக்கங்க. இதுவும் சின்ன பாத்திரம் தான், இதுவும் சின்ன பாத்திரம் தான். இது வந்து சக்கரை பொங்கல், இது வெண்பொங்கல், ரெண்டுத்துக்கும் ஃபஸ்ட்டு கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி கழுவி அப்படியே வைக்க வேண்டியது தான். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு நான் உங்களுக்கு காட்டுறேன். டேஸ்டி ஸ்கூல்லேருந்து இப்போ தான் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து புது பாத்திரம் தான், அதில் ஸ்டிக்கர் இருக்கும் இல்லையா, அதனால் அந்த பாத்திரத்தை சூடு பண்ணி அந்த ஸ்டிக்கர்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அழுக்கெல்லாம் இருக்கும். ஏன்னா பாத்திரம் வந்து புது பாத்திரம், பல பேர் கைப்படும். ஸோ அதனால் ஃபுல்லாக தேய்ச்சி கழுவிட்டு இதில் வந்து பச்சரிசி வந்து கழுவி போட்டுட்டு இதுக்கு வந்து ஃபுல்லாக தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு இதை வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிக்க போகிறோம். ஸோ நான் வந்து இப்போ இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடுறேன். இதை இருக்க பாருங்கள், தட்டு போட்டு மூடிட்டு நம்ம வந்து இதை வந்து அப்படியே தூக்கி மேலே வச்சிடலாம்.
ஸோ நான் இப்போ சொன்னதை பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதில் வந்து கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாத்திரத்தை வச்சிடலாம். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து கோவிலில் போய் பொங்கல் வைக்கிற பழக்கம் இருக்கும். ஸோ கோவிலில் தான் நானும் வச்சிட்ருந்தேன். பட் ஆனால் ஒரு 2 தடவை வந்து தடங்கல் மாதிரி கோவிலில் வைக்க போகும்போது ஏதாவது ஒரு விஷயம் நடந்தது. அதனால் அதிலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே வந்து பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு போய் அந்த பொங்கலை சாமிக்கிட்ட வச்சு படைச்சி எடுத்துகிட்டு வருவேன் கோவிலில். நானும் ட்ரை பண்ணும். குலதெய்வம் கோவிலுக்கு மட்டும் நேரடியாக போய் பொங்கல் வச்சுருவோம். அங்கேயே தான் பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவோம். இது வந்து இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு வந்து கூழ் ஊற்றுறப்ப மட்டும் வீட்லேயே பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு போய் சாமிக்கிட்ட வச்சு படைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
அப்புறம் அடுப்பில் இந்த மாதிரி வச்சுட்டு வீட்லேயே நம்ம வந்து இந்த மாதிரி பொங்கல் வச்சுக்கலாம்.
நானும் திரும்ப ட்ரை பண்ணணும், கோவிலில் போய் பொங்கல் வைக்கணும்னு ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன்.
ஓகேங்களா?
கண்டிப்பாக சீக்கிரமே அது நிறைவேறும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கற்பூரம் எடுத்து வச்சு அதை ஆன் பண்ணி சாமியை நல்லா வேண்டிட்டு நம்ம பொங்கல் பாத்திரத்தை ஏற்றிடலாம்.
அவ்வளோதான். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. வச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சு பானையை வச்சுட்டோம். இப்போ நம்ம அந்த கற்பூரம் எரியிற வரைக்கும் அந்த கருப்பு படியும், அது பிரச்சனை இல்லை, நம்ம தேய்ச்சி கழுவிக்கலாம் அதுக்கப்புறமா. ஸோ இப்போ இங்கே வந்து மெயின் சக்கரை பொங்கலுக்கான பொங்கல் பானை வச்சாச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். சிம்பிளாக நம்ம வந்து வீட்டிலேயே வந்து இந்த மாதிரி வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு சிலர் வந்து கோவிலில் போய் வைக்கணும்னா கோவிலில் அந்த வசதியெலாம் இருக்கிற இடத்துல நம்ம போய் வைக்கலாம் தாராளமாக. மற்றபடி வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நார்மலாகிடுச்சு பாருங்கள். இப்போ எப்பயும் போல் நார்மலாக எரியும். இது ஒன்றும் தவறு கிடையாது. இந்த மாதிரி கற்பூரம் வச்சு நம்ம ஏற்றுறது தான் பழக்கம் நமக்கு சாமி கும்பிட்றதுக்கு. ஸோ அதனால் நான் வந்து இது மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த வளையல் நல்லா இருக்கா பாருங்கள். இது வந்து ஆடி போகிறதுக்கு கோவிலில் கொடுத்த வளையல். ஸோ பற்ற வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு இந்த குண்டானில் நம்ம வந்து வெறும் பொங்கல் சாதம் செய்யணும் இல்லையா, அதுக்காக இப்போ நம்ம செய்ய போகிறோம். ப்ராப்பராக எப்படி நான் வந்து பொங்கல் வைக்கிறோன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இதில் வந்து மஞ்சள் தடவிக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் வந்து அதுக்கும் இப்படி தான் வச்சேன். மஞ்சள் வச்சு தான் செய்யணும். சாமிக்குன்னு செய்கிறச்ச நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு செய்கிறது நல்லது. ஓகேங்களா? இப்போது 3 பொட்டு வச்சிட்டோம். தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து வெறும் பொங்கல் தான் நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். ஊற்றியாச்சு. இதை வந்து நம்ம அடுப்பில் ஏற்றிடலாம். அடுப்பில் ஏற்றி வச்சு இப்போ பற்ற வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து அடுப்பு கழுவுனதுனால இந்த மாதிரி அங்கங்கே எரியாமல் இருக்குது. பிடிச்சிரும் அது எல்லா பக்கமும். ஆ இல்லை இல்லை கீழே இருக்கட்டும், நான் அப்புறமா எடுத்து மேலே வச்சுக்கிறேன். பொங்க போகுது.
பொங்கிடுச்சு, பொங்கிடுச்சு. நல்லா கொதிக்கட்டும்.
இதில் வந்து பேக்ரவுண்ட் நாய்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன பாத்திரம். இது வந்து வெண்பொங்கல் சாதம், பொங்கல் சாதம்னு சொல்லுவாங்க. அது செய்யறதுக்கான பாத்திரம். அதில் வந்து அரிசி கழுவி நம்ம வந்து அளந்து எடுத்து கழுவி நம்ம வந்து அதில் போட்டு வேக வச்சு இறக்க வேண்டியது தான். வெறும் பொங்கல் சாதம் அது. ஏன்னா வந்து எப்பயுமே வந்து அம்மனுக்கு ஒரு பொங்கல், பிள்ளையாருக்கு ஒரு பொங்கல் கணக்குக்கு பொங்கல் சாதமும் அதுக்கப்புறம் சக்கரை பொங்கலும். மாமியார் வீட்டு பழக்கம் அப்படி தான் செய்வாங்க. அம்மா வீட்டில் வந்து வெறும் சக்கரை பொங்கல் மட்டும்தான் செய்வாங்க. மாமியார் வீட்டு வழக்கம் வந்து பொங்கல் சாதம் அண்ட் வந்து சக்கரை பொங்கல் ரெண்டுமே செய்கிற பழக்கம். ஸோ அதுக்கு தான் வந்து அரிசி ஊற வச்சுட்டோம். நான் வந்து ஆஸ் யூஷுவல் சக்கரை பொங்கல் எல்லோரும் செய்கிற மாதிரி தான் செஞ்சேன். அதனால் வந்து ஆல்ரெடி எப்படி செய்கிறதுன்ற வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து சக்கரை பொங்கல் இப்போ சூப்பராக தலை தலைன்னு ரெடி ஆகிடுச்சு. ஸோ அழகாக வந்து முந்திரி வந்து தாளித்து நெய்யை மிதக்க மிதக்க கொட்டியாச்சு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாத்திரத்தை நல்லா தேய்ச்சி அந்த கருப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் பண்ணி ரெடி ஆகிட்டு கோவிலுக்கு போய் இதை வச்சு அம்மனுக்கு வந்து படையல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த எப்பயும் போல் அர்ச்சனை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்து சாமி படைச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிடுவோம். இதுதான் நம்ம வந்து வழக்கமாக வருஷம் வருஷம் கூழ் ஊற்றுறதுக்கு அம்மனுக்கு செய்கிற பழக்கம். அண்ட் வந்து நாங்கள் வந்து புடவை எடுத்து வச்சு படைச்சிருவோம். வெள்ளிக்கிழமைன்றதுனால எப்பயுமே ஆடி வெள்ளி வந்து புடவை வச்சு படைக்கிற பழக்கம். ஸோ இந்த மாதிரி பொங்கல் வச்சுட்டு வர அன்னைக்கு படையல் வச்சுட்டு அது கூடவே வந்து புடவை வச்சு மஞ்சள் தண்ணி வெல்லம் தண்ணி வச்சு படைச்சிருவோம். அதையும் டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய வீடியோ லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். நீங்கள் வேணும்னா செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும், உங்கள் எல்லாருக்கும் வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணேன். உங்களுக்கு வந்து பொங்கல் ரெசிபி வந்து கிளியர் டீட்டெயிலோடு வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து இந்த முறை வந்து பொங்கல் செய்யும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபுல் ரெசிபியோட வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு சூப்பரான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care, tata, bye friends. இது வரைக்கும் எனக்கு பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank you. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு ஜாலியான ஒரு வீடியோவோட வரேன். யாரெல்லாம் வந்து இந்த வாரம் வெள்ளிக்கிழமையே பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்டிங்க, இந்த படையல் வேலைலாம் முடிச்சிட்டிங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இருந்த ஏதாவது இருந்ததா அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விளாகர் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்னு. அது வரைக்கும் டேக் கேர், டாட்டா, பாய்.